சாரதா ரொம்ப கோவமாக விஜயோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னே விஜயோடைய தாத்தாவை பார்த்துட்டு, என்னங்கய்யா நினச்சிட்டு இருக்காரு உங்கள் பேரன், பாண்டு போட்டு கல்யாணம் பண்ணாருன்னு நினச்சா கடைசியில் உண்மையாலுமே வந்து பொண்டாட்டியே ஒரு வருஷம் நடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டாரா, எதுக்கு இப்படிலாம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. ஏன் சாரதா என்னாச்சு, ஏன் அவ்வளோ கோவம் வர்றீங்க, வந்து உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட உட்காந்து நான் பேசிட்டு போகிறதுக்கெல்லாம் நான் வரல, இதெல்லாம் எந்த விஷயமே தெரியாமல் உங்கள் வீட்டில் வேற இப்படி வந்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு சாரதா, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ வாட்டுக்கு வர, நீ வாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க ஐயா, உங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியாது, பாதிக்கப்பட்டது நானும் என் பொண்ணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டு அதான் அவன் பாட்டி மாட்டை வந்து டைவர்ஸ் பேப்பரையும் கொடுத்து விட்டுட்டு இப்போ ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா யாருக்கிட்டையும் போய் என் பொண்ணு பேசுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சுங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு வெளியில் வராங்க பாட்டிமா. ஏங்க டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுன்னு கொடுன்னு கொண்டு வந்து கொடுத்தீங்களே, ஆமாம் விஜய்க்கும் காவேரிக்கும் இடையில என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு, ரெண்டு பேத்துக்கும் தான் ஒத்து வரதில்ல. விஜய் வந்து திரும்ப திரும்ப வந்து காவேரிகிட்ட பேசிகிட்டே இருந்தான். காவேரி தான் பிடிக்காம பேசங்காட்டி அவனுக்கும் மனசு வெறுத்து போய் என்னமோ பண்ணுங்கன்ட்டு போயிட்டான். என்ன அது ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை மட்டும் தான் உங்களுக்கு தெரியுமே, வேற எந்த விஷயம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன விஷயம் எனக்கு தெரியும் நீ எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்ணு முழுகாமல் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சாரதா, இங்கே பாரு டைவர்ஸ் ஃபார்மில் சைன் பண்ண முடியலன்னா முடியலன்னு சொல்லிடு, கோர்ட்டு கேஸுன்னு போய் நம்ம பார்த்துக்கலாம், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என் பேரன் மேலே பழியெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் பழி போட்டா, உங்கள் பேரன் தான் என் பொண்ணோட சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இப்போ வந்துட்டு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்கேயோ போயிட்டாரு, நீங்கள் தான் ஏதோ பண்ணி வச்சிருக்கிறீங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவன் சின்ன குழந்தையாச்சா, நான் ரூமில் போட்டு பூட்டி வச்சிருக்கேன், தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காது சாரதா, என்ன டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி ஏதோ ஏதோ பொய் பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ராதா வந்துடுறாங்க. ராதா சொல்கிறாங்க, என்னம்மா அடுத்தா புதுசாக ஒரு கட்டுக்கதையா, குடும்பமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக சரி ஓகே எப்படி இருந்தாலும் இந்த ஜீவனாம்சம் இந்த கொடுக்குற பணமெல்லாம் வேண்டாம், மொத்தமாகவே வந்து சொத்தை ஆட்டையை போடணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இப்படி அடுத்ததெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ வந்து அவன் மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு புதுசாக கதை கட்டுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்குங்கம்மா வேணும் உங்கள் பணம், உங்கள் பணம் பேசல யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ பணம் காசை வேண்டாங்க மாதிரி பேசுகிறீங்க, அந்த பணத்துக்காக தானே உங்கள் பொண்ணு பாண்டு போட்டு ஒரு வருஷம் பொண்டாட்டியை நடிக்க வந்தா, என்னமோ வந்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்ணு அப்போ இருக்க சுச்சுவேஷன் நடிக்க வந்தாதான் இல்லைனாலும் சொல்லலை, ஆனால் வந்துட்டு என் பொண்ணோட உங்கள் வீட்டு பையன் குடும்பம் நடத்தியிருக்காரு, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பையனுக்கு ஒன்றுமே தெரியாது நான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ சரி ஓகே இவ்வளோ தான் நடந்துருச்சுல்ல, இப்போ விஜய் ஃபோன் எடுத்து பேசணுமில்ல, ஏன் அவர் வந்துட்டு இப்போ ஃபோன் கூட எடுத்து பேச மாட்டேங்கிறாரு, பயந்து ஓடிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன்லாம் ஒன்றும் பயந்து ஓடல, உங்கள் பொண்ணோட சேர்ந்து வாழலாம் தான் நினச்சா, அவன் தான் வந்துட்டு வந்து பேச பேச உங்கள் பொண்ணு தானே வேண்டான்னு இழுத்துட்டு போனா, நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறக்கா உங்கள் முந்தியை பிடிச்சிட்டே வந்தா அப்படின்னு சொல்லலாம் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிற தாத்தா, நான் ஒருத்தங்க இருக்கிறேன், எனக்கு தான் மதிப்பு கொடுக்குறீங்களா என்ன, என்னம்மா சொல்கிற, உண்மையாலுமே எங்கள் வீட்டு வாரிசு காவேரி வயிற்றுல வளருதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க ஐயா, இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு, இப்போ தான் வந்து ஏன் விஜய் வந்து டைவர்ஸ் பண்ணுறதுக்கு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற, ஏன் ஃபார்மில் சைன் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளது பிடிச்சி கேட்டதுக்கப்புறம் தான் அவள் பதிலே சொன்னான். உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்துட்டு விஜய்க்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இரு நான் விஜய்க்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னம்மா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே தாங்க ஐயா நாங்களும் கேட்டு வந்தோம், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இவங்க நம்ம டைவர்ஸ் பத்திரத்தை தூக்கிட்டு வந்துருக்காங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம் நடந்தது என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தா அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்போ என்னதான் பதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து காவேரி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. என்ன காவேரி உண்மையால தான் மாசமாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஏன் பாட்டி இதில் கூடவா போய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் பொண்ணுக்கிட்ட நீங்களாம் எதுவும் பேசவும் தேவையே கிடையாது, அதான் நாங்கள் சொல்கிறோமில்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு அதுக்கு மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்கள் பேரனுக்கு கால் பண்ணுறப்போ ஃபோன் அட்டன் பண்ணால் அவர்கிட்டே கேளுங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா ஏதோ டாக்டரை பார்த்து சொல்கிறா, டாக்டர்கிட்ட விஜயும் பேசியிருக்காராமா, அதனால் ஃபோன் பண்ணி கொடுறி அவங்களே பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாட்டி வந்துட்டு நம்பிக்கை இல்லாமல் டாக்டருக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு பேசுகிறப்போ ஆமாங்க 2 தடவை செக்கப்புக்கு உங்கள் பேரன் கூட கூட தான் வந்திருந்தாரே அப்படின்னு சொல்லலாம் பேசுகிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடி இவ்வளோ இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராதா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. இப்போ என்ன 2 பேரும் காதை காதை கடிச்சிட்டு இருக்கிறீங்க, அப்போ இந்த டைவர்ஸுக்கு வந்து ஃபார்ம் எடுத்துகிட்டு வந்து சைன் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி சொன்னதெல்லாம் கண்டிப்பாக அவருக்கு தெரியாமல் தான் நடந்திருக்குது, கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க காவேரி. எங்கள் ஊர் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு பம்புறாங்க. அப்புறம் ஏன் வந்துட்டு இப்படி சொல்கிறீங்க, எனக்கு தெரியும் 100% கண்டிப்பாக விஜயோட நாலேஜ் படி விஜய் சொல்லியெல்லாம் இந்த ஃபார்மை தூக்கிட்டாலாம் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, அவர் ஊரில் இல்லை இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எப்படியாவது என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டு இதா அவங்க கூட வாழ பிடிக்கல கையெழுத்து போட்டே கொடுத்துட்டா நீயும் கையெழுத்து போடுறான்னு சொல்லிட்டு 2 பேர்த்தையும் பிரித்து விடலாம் தானே நீங்கள் பிளான் பண்ணீங்க, அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் நான் கூட வந்து வாழ மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு அவர் என் மேலே கோச்சிட்டு இருக்கிறார் ஒழிஞ்சு என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்குலாம் அவருக்குள்ள மனசில் எப்போவுமே வந்து எண்ணம் வரவே வராது. சொல்லப்போனால் அவர் என்னை விட அவர் தான் என் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. எப்போ வயிற்றுல குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சதோ அப்போ தான் என்னை சுற்றி சுற்றி எங்கூடயே தான் என்ன கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் டேக் கேர் பண்ணி கூடவே வச்சு பார்த்துக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்காரு. அதனால் அப்படிப்பட்ட மனுஷன் இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன வேணால் மிரட்டலாம் உருட்டலாம், அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடிமா எங்கள் வீட்டு பையனை வளைச்சு போட்டுன்னு சொல்லிட்டு இப்போ ஓவராக பேசிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துருக்க தாத்தா சொல்கிறாங்க, என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, நீ பேசுறதெல்லாம் சுத்தமாக சரியே இல்லை ராதா, நீ போய் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, விஜயோட வாழ்க்கையில் தேவையில்லாமல் உள்ள மூக்க நுழைச்சு நீ அசிங்கப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இவங்க ஏதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் நீ டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டதானே எல்லாம் உண்மையாயிருச்சுல்ல, உன் பேரன் தானே கூட போய் இருந்திருக்கான், செக்கப்லாம் பண்ணியிருக்காங்க, அப்புறம் என்ன நீ வந்து ட்ராமா பண்ணுறாங்கன்னு இருக்க, இந்த இடத்துல நம்ம வீட்டில் இப்படி ஒரு பொண்ணு இருந்து இப்படி ஒரு நிலைமை இருந்தால் நீ இப்படி தான் பேசிட்டு இருப்பியா, இங்கே பாரு நீ பேசுறது சுத்தமாக சரியில்லை கல்யாணி, கொஞ்சம் அமைதியாக இரு, நீயும் உன் பொண்ணும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு போய் கரெக்டாக விஜய் வந்துடுறாங்க. விஜய் பார்த்தோன்னே ஏன்டா ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன், இங்கே எவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய விஷயம் போயிட்டுருக்கு, நீ பாட்டுக்கு ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா நான் தான் சொன்னேன்ல ஒரு 2 நாள் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிடா, எதுக்குடா ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் நான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவேரி கால் பண்ணியிருந்தா, நான் திரும்ப கூப்பிட்டேன், ஃபோன் அவள் அட்டனே பண்ணல, மாறா வந்துட்டு ஃபோனை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிட்டா, அதனால தான் திரும்ப கோவத்துக்கு நானும் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாங்க ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணுற விஷயத்துக்கு கூட அவள் பண்ணதுக்கப்புறம் தான் இவன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் என்னாச்சுங்க தாத்தா, காவேரி காவேரி அம்மா அத்தை எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, உங்கள் பாட்டியும் உன் சித்தியும் டைவர்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு போய் காவேரி கிட்டே போய் ஃபார்ம் கொண்டு போய் நீட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டைவர்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்ல, காவேரி ஏன் இப்படி சொல்கிறான்னு சொல்லிட்டு உங்கள் அத்தையும் கேட்க, கடைசியில் வந்து சாரதா கேட்கங்காட்டி எனக்கு மாசமாக இருக்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன். ஏன்டா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட தாத்தா என்கிட்ட எல்லாத்தையும் நீ ஷேர் பண்ணிப்பேன், ஆனால் இந்த விஷயத்தை ஏன்டா என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதில் தாத்தா சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் காவேரி தான் இந்த நம்மளுடைய நிலமையெல்லாம் கொஞ்சம் சரியாகட்டும் அதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சா, அதுக்கப்புறம் இந்த பசுபதி பிரச்சனை வந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கப்போ திடீர்னு நான் போய் கூப்பிட்றப்ப என்னமோ வரமாட்டேன்னு சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மா ஏதாவது சொன்னாலும் பரவாயில்ல நான் வரேன் தான் சொல்லிட்டு இருந்தா, இடையில என்ன நடந்ததுன்னு தெரியல தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில என்ன நடந்ததா, உன் பாட்டியும் சித்தியும் அங்கே போய் காவேரி இனிமேல் இங்கே வரவே கூடாது, வீட்டிலலாம் கலந்து பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் திட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து சாரதா அவள் பொண்ணை வந்து அமுச்சு வைப்பா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட, ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணுறீங்க, இந்த இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இப்படிலாம் நான் பேசிகிட்டே இருந்திருக்க மாட்டேன், ஏன் சித்தி உங்களுக்கு என்ன சித்தியாச்சு, நானும் காவேரியும் செய்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அப்படி என்ன இப்போ பிரச்சனை வந்தது சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் அவள் வந்த நாள்லேருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கலடா அதனால தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காவேரியோட இல்லைன்னா அதை விட நிம்மதியே இல்லாமல் சுத்தமாக இருப்பேனான்னு கூட தெரியாமல் போயிடும், கடைசியில் அப்புறம் நீங்கள் என்னை உயிரோடவே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இனிமேல் காவேரி விஷயத்தில் இது மாதிரிலாம் நடந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிவிட்டு, சாரி காவேரி இதில் இவ்வளோ நடந்திருக்குதுன்னு தெரியாமல் போயிடுச்சு, நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம் இல்லை, எதுக்கு மனசுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் நீ புதச்சிக்கிட்டே இருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை சாரி அத்தை, நீங்கள் தான் வந்துட்டு அவளை அனுப்ப மாட்டீங்கன்னு நினச்சி உங்களை கூட நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி அதெல்லாம் இருக்கட்டும், அதை விட ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, டைவர்ஸ் ஃபார்ம் கொண்டு வந்தங்காட்டி தான் தெரிஞ்சிச்சு, கையெழுத்து போட சொல்லி சொன்னங்காட்டி முடியவே முடியாதுன்னா என்ன அப்படி ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லி கேட்குறப்ப தான் சொன்னா, உண்மையாலுமே ரெண்டு பேரும் குடும்பம் நடத்திருக்கீங்க, குழந்தை வயிற்றுல இருக்குது, இப்படி இருக்கிற போய் எதுக்கு தம்பி நீங்கள் அவளை வந்து கூட்டிகிட்டு போய் வச்சு பார்த்துக்க முடியாதா உங்களால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வார்த்தை தாங்க தான் நீங்கள் சொல்லணும்னு இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ சொல்லிட்டீங்களே, இனிமேல் என் பொண்டாட்டியும் என் குழந்தைய எப்படி தாங்குறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், அதான் உங்கள் பாட்டிமா வந்துட்டு இவளோட சேர்ந்து வாழவே கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் பாட்டிமா.